ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்கலாம் அப்படின்னா நம்ம ஏஞ்சல்ஸ் பொட்டிக்ல வந்து பாத்தீங்கன்னா பெலோசா பேண்ட் பத்தி பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய வீடியோஸ்ல பெலோசா பேண்ட் பத்தி போட்டிருப்பேன். இமேஜ் வந்து நான் காமிக்காம இருந்தேன். இன்னிலேருந்து நான் இமேஜ் காமிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க என்ன விட்டு இருக்க பெலோசா பேண்ட் பார்க்கலாம். அதுவும் இல்லைங்க, பயங்கரமான ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர் அப்படின்னு கேக்குறீங்கன்னா 180 200 சேல் பண்ற நம்ம பெலோசா பேண்ட் இன்னைக்கு ஆஃபர்ல 120 தான் நம்ம சேல் பண்றோம். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கலர் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், நல்ல பிரிண்டடா இருக்கும். நல்ல பிரிண்டட் ரிங்கிள் ரயான் சொல்லுவாங்க. ரிங்கிள்ல கிளாத் பார்த்தீங்கன்னா ரிங்கிள்ல இருக்கும். நல்ல க்ரஸ் டைப்ல இருக்கும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த நான் போட்டிருக்கிற ஹைட் சைஸ் வரும். நம்மளோட லென்த் சைஸ் வரும். லென்த் ரொம்ப ஷார்ட் எல்லாம் கிடையாதுங்க, நல்ல லென்த்தாவே இருக்கும். பார்த்தீங்களா ஃபர்ஸ்ட் கலர் இது. பாஸ் கொடு சவுண்ட், இது கவரோட சவுண்ட். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா அடுத்த டிசைன்ஸும் வேற வேறையா தான் இருக்குங்க. இது நல்ல மெரூன், டார்க் மெரூன்ல கிரீன் கலர் வந்திருக்கும். க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன் பாருங்க. டிரான்ஸ்பரண்டா இருக்காது, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் எல்லாம் கிடையாதுங்க. நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி போட்டா நம்ம ரெகுலரா யூஸ் பண்றதுக்கு நல்ல பெஸ்ட் கிளாத். இந்த பிரிண்ட் ஓகேங்களா. அடுத்த கலர் பாருங்க, நல்ல சாண்டல் கலர். பிரிண்ட் பாத்தீங்கன்னா டாட் டாட்டா இருக்கும். பிரிண்ட் வந்து டாட் டாட்டா இருக்கும். சேம் ஹைட்டு வித்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து XXL வரைக்கும், மினிமம் XXL வரைக்கும் போடலாம். XXXL போட முடியாது, XXL size வரைக்கும் நம்ம வேர் பண்ணிக்கலாம். அடுத்ததுங்க நம்ம ஃபேவரட் கலர் பிளாக். எல்லாத்துக்குமே பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும். பிளாக்ல பிரிண்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒயிட் காம்பினேஷன்ல பிரிண்ட் இருக்கு, சூப்பரா இருக்குங்க. நெக்ஸ்ட் கலர் பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் பிரிண்ட் நல்லா குட்டி குட்டியா ஹார்ட் பிளஸ் டாட்டும் கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் நல்லா பிளாக் கலர் பிரிண்ட் சூப்பரா இருக்கா. இது வந்து சும்மா ஷார்ட்ஸ் போட்டீங்கனாலும் யோகா ஷார்ட்ஸ் அந்த மாதிரி போட்டு வேர் பண்ணீங்கன்னா நம்ம வெளியிலயே நம்ம இதை வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் கிளாத்து. இது பாத்தீங்கன்னா பிஸ்கட் கலர், அதாவது இது சாண்டல் கலர் தான். சேம் முதல் பார்த்த அதே ஹாட் பிரிண்ட் டாட் ஒரே மாதிரி தான் இருக்கு. இதுல ஒரு 3 கலர் இருக்குங்க. நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் கலர் பாருங்க, பிளாக். பிளாக்ல ஒயிட்ல குட்டி குட்டியா ஹார்ட் பிளஸ் அது கூட இடையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் டாட் வச்சிருக்காங்க. இந்த 3 கலருமே ஒயிட், பிளாக், சாண்டல், இந்த 3 கலர் அவைலபிளா இருக்கு. முதல்ல பார்த்த அதே டிசைன்ல ஹாட் டிசைன்ல மெரூன் ஒரு கலர் கூட அவைலபிளா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ஹார்ட் டாட் ரெண்டுமே இருக்கும். நல்ல டார்க் மெரூன் கலர், நல்ல கிரே கலருங்க. இந்த நான் ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 6-8 மந்த்ஸ்க்கு மேல ஆச்சு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எதுவுமே ஆகல, கிளாத் சூப்பரா இருக்குங்க. நல்ல டார்க் கிரே.
சேம் அதே டிசைன்ல கலர் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல காப்பி ப்ரௌன், நல்ல dark coffee brown with green colour. நல்ல காப்பி ப்ரௌன்ல மெரூன். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் பர்பிள், வயலட் கலரும் பர்பிளும் மிக்ஸ் பண்ண ஒரு கலர். நல்ல க்ரஷ்ஷா இருக்கு பாருங்க, நல்ல க்ரஷ். 120க்கு நல்ல ஒர்த்து. நெக்ஸ்ட் கலர் ஒயிட், நல்ல கிரே பிளாக் மிக்ஸ் பண்ண ஒரு பிரிண்ட். இது நல்ல டிசைன்ஸா இருக்கு. அடுத்தது நல்ல பிங்க் கலர். பிங்க்ல நல்ல ஒயிட், ஒயிட் டிஷர்ட்ல போட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும் இந்த பேண்ட்டுக்கு. நல்ல பிளைன் ஒயிட். இந்த மாதிரி பிரிண்டா இருக்கிறதுக்கு நீங்க எப்பவுமே வந்து மேலே போடும் போது டிஷர்ட் பார்த்தீங்கன்னா பிளைனா மைல்டு அந்த மாதிரி லெட்டர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும். அடுத்த கலர் பாருங்க, பிளாக்ல சாண்டல் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ளோர் டிசைன், நல்ல ஃப்ளவர் தெரியுதா உங்களுக்கு? நல்ல ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு சாண்டல் டிஷர்ட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும், கியூட்டா இருக்கும். அடுத்தது பீச் கலர், நல்ல பீச் கலர்ல டிசைன்ஸ் பாருங்க, நல்ல பிரிண்ட் டிசைன்ஸ். இது ஒயிட்டு டிஷர்ட்டு, பிளாக்கு, நல்ல டார்க் ப்ரௌன் எல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பிளாக், பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும். தெரியுதுங்களா? டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன். இது யார் வேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்லிம்மாக காமிக்கும். டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிற பர்சனுக்கு போட்டிங்கன்னா கொஞ்சம் பாடி ஸ்லிம்மாக காமிக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரெட், நல்ல ரெட்ல செக்குடு டிசைன் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த ரெட் கலர் பலோசாவுக்கு நீங்க என்ன டிஷர்ட் போட்டீங்கனாலும் அழகா இருக்கும். அடுத்தது நல்ல டார்க் நேவி ப்ளூல நல்ல லைன்ஸ் பாருங்க, ஸ்ட்ரெயிட் லைன். இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஃபேட்டா கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைன் கட் உள்ளது. இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிம்மா காமிக்கும். இதுக்கு என்ன கலர் வேணா நீங்க யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு 4-5 கலர் லைன் கொடுத்துருக்காங்க. நல்ல டார்க் வயலட், அதுல இதுவும் ஸ்ட்ரெயிட் லைன் டிசைன்ஸ் தான். முதலே பார்த்த அதே டிசைன்ஸ் தான், கலர் மட்டும் வேற கலர்ஸ். அடுத்தது நல்ல நேவி ப்ளூ, நேவி ப்ளூல செக்டு டிசைன்ஸ். ஆல்ரெடி இந்த ஒரு கலர் பார்த்துருப்போம், அதே சேம் டிசைன்ஸ்ல கலர் மட்டும் டிஃப்ரெண்ட். நெக்ஸ்ட் வீடியோல இந்த மாதிரி சிகரெட் பேண்ட்டை பத்தி பார்க்கலாம். இப்ப பார்த்த எல்லா பெலோசா பேண்ட்டும் இன்னைக்கு ஆஃபர்ல 120 தாங்க. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு எந்த பேண்ட் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பபாய், thanks வாட்சிங் வீடியோ.